வந்து திருச்சியில இருந்து 15 பைனக்கு ஆரம்பிக்கிறார் அத எப்படி பாத்தீங்க ஆரம்பிச்சத விட பாத்தவும் முடியும் ஜெயி கட்சிோட குறிச்சவங்க வாய்ஸ் வருது ஜனவரி 9ல ரசிகர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்ல முதல்ல அதை நீங்க புரிஞ்சிக்கணும் ஜெய்தான் தொண்டர்கள் அவளோ முட்டாள்கள் இல்ல டேஸ்ட் டேலி டேஸ்ட் தி டேலி உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சக்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் அனைவருக்கும் வணக்கம் எனக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பான என் பகுதி செயலாளர் லக்ஷ்மண் அவர்களோட காதுகு விழாக்கு நீ கலந்திருக்கிறோம் இல்லம் தேடி உள்ளம் நாடி இந்த தலைக்குள் மக்களை தேடி மக்கள் தலைவர் இந்த தலைக்குள் தமிழ்நாடு முழுவதும் இரண்டாம் கட்டம் சுற்றுப்பயணமாக கேமலதா விஜயகாந்தும் இந்த பொருளால் எல்கே சுபீஷ் அவர்களும் மண்டல செயலாளர் அனைவரும் சரி நானும் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு பிரச்சாரம் செஞ்சு வந்துட்டு இருக்கோம் அந்த கேப் முன்னாடியே கலந்துக்கினேன் எப்பயுமே சொல்வாரு குடும்ப வரையோ இல்லையோ ஆனா கட்சிக்காரன் ஃபங்க்ஷன் வரணும்ட்டு வாழ்க்கையை குடும்பத்துக்கு அர்ப்பணித்த லக்ஷ்மணி அவர்கள் விசுவாசத்துக்காக என் கட்சியில இன்னைக்கு வந்து இங்க ஃபங்க்ஷன்ல கலந்துருக்கேன் வர வரும் வழியெல்லாம் பாரம்பாரமா வரவேற்பு பேனர்கள் கொடிகள் எனக்காக போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கு மீண்டும் மதுரை எங்க சொந்த ஊருக்கு வந்தோடனே கேப்டனை ரொம்ப மிஸ் பண்ற இந்த நேரத்துக்கு கேப்டன் இல்லாதவங்க தர்மத்தில் மதுரை வரது கொஞ்சம் மனவழி கொடுத்தாலும் அவரோட தைரியம் எங்களை இருக்கிறதுனால சந்தோஷமா ஒரு விஷயம் நாங்க எங்க சேரும் அங்கதான் வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு தான் நான் சொல்றேன் எங்க நாங்க போறோமோ அங்கதான் வாய்ப்பு நிறைய இருக்கு

ஜனவரி ஒன்பது எங்க திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் அவங்க வந்து மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லுவாங்க அன்னைக்கு உங்களுக்கான விளக்கத்தை அன்னைக்கு சொல்லுவாங்க சார் விஜய் இப்போ வந்து திருச்சியில இருந்து பஞ்சார பயணத்தை அத எப்படி பாத்தீங்க ஆரம்பிச்சதுல தான் பாக்க முடியும் ஆரம்பிக்கும்போது எப்படி பார்க்க முடியும் சரி சார் கூட்டத்தை கூட்டிட்டு போயிருக்காரு அதே ஏன்னா மேடையில வந்து விஜயகாந்த் இது அரசியல் சொல்ல நட்பு இருக்கு அதான் வெளிப்பாட்ல சொல்லிருக்காங்க அப்புறம் இப்ப வந்து அரசியலுக்காக பேசுறாங்க பொதுச்செயல தெரிவான விளக்கத்தை குடுத்துருக்காங்க அதுக்கு அதே அதே கருத்தை எடுத்துக்கோங்க சீமான உண்மை உரத்தை சொல்லி இருக்காங்கன்னு சொல்லி அதே அந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு சீமா நான் வந்து இன்னைக்கு யாரு யார் என்னைக்கு ட்ரெண்ட் அத பத்தியே பேசல அவ கட்சியை வளர்த்திருக்க அன்னைக்கு அவர் கட்சியை அரை மாதிரி கேப்டன் ட்ரெண்ட் நான் இந்த விஷயத்த நான் உறக்க சொன்னேன் சொல்ல சீமான எல்லா விஷயத்தையும் நான் உண்மை நாங்க சொல்லுங்க அன்னைக்கு வந்து கேப்டன் திட்டினா தான் அவருக்கு வந்து தெரிய இன்னைக்கு அவருக்கு வாங்கின ஓட்டல நீ கேப்டன் திட்டினால்தான் அன்னைக்கு வந்துச்சு இன்னைக்கு யாரு ட்ரெண்ட் அன்னைக்கு இன்னைக்கு அவரை திட்டுவாங்க அதனால ட்ரெண்டுக்கு மேலேயே போறாங்க தவிர

அது இப்ப சொல்ல முடியாது தேர்தலை ஒட்டிதான் ஆகலாம் ஆகாமையும் போகலாம் அது தேர்தலை ஒட்டி வேற நோக்கி நீங்க தெரிந்தா கேட்டா அது பதில் நான் சொல்ல முடியும் விஜயகாந்த் ரசிகர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்ல முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும் விஜயகாந்த் தொண்டர்கள் முட்டாள்கள் இல்ல முதல்ல அதை நீங்க புரிஞ்சிக்கணும் ரசிகர்கள் கேப்டன் பின்னாடி தான் நிற்பாங்க அதுக்காக விஜய் எதிரியா புரியல எங்க அம்மா சொல்லி விஜய் எங்க வீட்டுக்கு பிள்ளைங்க தோட்டு பட்டு விஜயா நான் போய் பார்த்தேன் கேப்டன் முதல் முதல்ல விஜயா நானே போய் சந்திச்சேன் விஜயா நல்ல நடிகை எல்லாருக்கும் விஜயா பிடிக்கும் அதுக்காக எதிரில அப்படியும் ஆனா அவர் என்ன கணக்குல போற எங்களுக்கு தெரியும் ஆனா கேப்டனோட ரசிகர்களையும் தேமுதிக தொண்டர்களையும் தேமுதிக கூட தான் பக்க அவர் எந்த சிப்போம்